இதில் நம்ம பார்க்கிறோம், இந்த மாதிரியான ஒரு விளக்கம் கிடைக்கிற நேரத்தில் ஒரு மூமினுடைய சிந்தனை எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு சில முன்மாதிரிகள் எங்களது மனதில் இருக்க வேண்டும்.
பார்க்கிறோம், மனதில் இருக்க வேண்டும்.
அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவருடைய ரெண்டு உதாரணங்கள், மரண நேரத்தில் ஒருவர் இப்படியான சந்தர்ப்பங்களில் மரணம் வருமாக இருந்தால் உறவுகளோடு எப்படி இருக்கும், தனக்கு வந்தால் எப்படி இருக்கும் என்று புரிஞ்சு கொள்றதுக்கு.
அவருடைய உதாரணங்கள், மரண நேரத்தில் இருந்தால் உறவுகளோடு எப்படி தனக்கு வந்தால் எப்படி
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வியாழக்கிழமை நோய் ஆரம்பித்தது.
நோய் ஆரம்பித்தது.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வியாழக்கிழமை 2 வாரங்கள் அப்படியே நோய் தொடர்கிறது.
தொடர்கிறது.
இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்து அந்த நோய்க்கு மருத்துவம் செய்து கொண்டு அந்த நோயை பரிமாறித்து கொண்டிருந்த நபித்தோழர்கள் மிக முக்கியமானவர் யார்?
இருந்து நோய்க்கு முக்கியமானவர் யார்?
அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒருவர். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போல, அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போல அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.
போல
அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ்களோட இருக்கிறார். இருந்து மௌத்தாகிறதுக்கு முந்தின நாள், மௌத்தாகிறதுக்கு கொஞ்சம் முந்திய நேரத்தில் அவர் என்ன செய்யறாங்க, ரசூலுல்லாஹ்கிட்ட அனுமதி கேட்குறாங்க, அல்லாஹ்வின் தூதரே.
மௌத்தாகிறதுக்கு அனுமதி கேட்கிறாங்க. அல்லாஹ்வின் தூதரே,
அப்போ ரசூலுல்லாஹ் கொஞ்சம் குணப்படுற மாதிரி இருந்துச்சு, ரசூலுல்லாஹ் கொஞ்சம் குணப்படுற மாதிரி இருந்துச்சு.
படுற மாதிரி இருந்துச்சு. ரசூலுல்லாஹ் படுற மாதிரி இருந்துச்சு.
அப்போ சுனஹ்ல உள்ள தனது மனைவி வீட்டுக்கு சென்று விட்டு வரவாண்டு அனுமதி கேட்குறாங்க.
தனது அனுமதி கேட்கிறாங்க.
மனைவி வீட்டுக்கு சென்று விட்டு வரவாண்டு. அங்கிருந்து ஒரு 2-3 கிலோமீட்டர் தான் இருக்கும்.
கிலோமீட்டர் தான் இருக்கும்.
மதீனாவுடைய அவாலி பகுதியில் இருக்கும் அந்த சுனஹ்.
அந்த சுனா
இந்த மௌத்தாகிற டைமில் அபூபக்கர்லாம் வியாபாரத்தில் இருந்தாங்க, அப்புறம் வந்தார்கள்லாம் சொல்லுவார்கள். வியாபாரத்துலாம் இருக்கல, மனைவியுடைய வீட்டுக்கு போய் வரவான்னு அனுமதி கேட்குறாங்க.
அனுமதி கேட்கிறாங்க.
சுனஹ்ல இருக்கும்.
சுனஹ்ல இருக்கும்.
அனுமதி கேட்டுட்டு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு போறாங்க.
போறாங்க.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில மணி நேரங்களில் மரணித்து விடுகிறார்கள்.
மணி நேரங்கள்ல மரணித்து
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில மணி நேரங்களில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்து விடுகிறார்கள்.
விடுகிறார்கள்.
அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மறுபடி வந்துதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, அல்லாஹ் தஆலா உங்களுக்கு 2 மரணங்களை என்ன செய்ய மாட்டான், எழுத மாட்டான்.
வந்துதான் என்ன செய்ய மாட்டான்,
திப்த ஹய்யன் வ மையிதா, உயிரோடு இருப்பதை போல், அதாவது உயிரோடு இருக்கின்ற நேரத்தில் மனம் கமிழ்ந்ததை போல் நீங்கள் இறந்த பின்னாலும் மனம் கமிழ்கிறீர்கள் என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அபூபக்கர் நாங்கள் சொன்னார்ன்றதை நம்ம பார்க்கிறோம்.
நம்ம பார்க்கிறோம்.
இந்த செய்தியில கடைசி நிமிடம் வரைக்கும் இருந்தவர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.
இந்த செய்தியில
ஆனால் வெளியே என்றைக்கு போறாங்களோ அடுத்த கணம் கொஞ்ச நேரத்தில் ரசூலுல்லாஹ் என்ன செய்து விடுகிறார்கள், மரணித்து விடுகிறார்கள்.
ஆனால் போறாங்களோ மரணித்து விடுகிறார்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ரசூலுல்லாஹ் ஒரு உரை நிகழ்த்துகிறார்கள்.
அவர்களுக்கு உரை நிகழ்த்துகிற நேரத்தில்
உரை நிகழ்த்துகிற நேரத்தில் அல்லாஹு தாலா ஒரு அடியானுக்கு இந்த உலகமா மறுமையா என்று சொல்லி ஒரு தேர்வை கொடுத்தான்.
தேர்வை கொடுத்தான்.
அந்த அடியான் மறுமையை தேர்வு செய்து கொண்டாண்ட நேரத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழுதார்கள்.
அழுதார்.
சில நபித்தோழர்கள் சிந்தித்தார்கள், மறுமையை தேர்ந்தெடுக்கிற நல்ல விஷயம் தானே, ஏன் அபூபக்கர் அழுகிறார் அப்படின்னு யோசிச்சாங்க.
நல்ல விஷயம் தானே யோசிச்சாங்க.
அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனது மரணத்தை தான் சொல்லுகிறார்கள் என்பதை உணர்ந்துதான் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்தார்கள், அழுதார்கள்.
உணர்ந்துதான் என்ன செய்தார்கள்,
அப்போ ஒரு உறவுக்கு மரணம் நெருங்குகிறது, அவருடைய செயல்பாடு எனக்கு மரணத்தை அறிவிக்கிறது என்கிற நேரத்தில் ஒரு உண்மையான உறவுடைய செயல்பாடை நம்ம யார்கிட்ட பார்க்கிறோம்?
நெருங்குகிறது. நேரத்தில் யார்கிட்ட பார்க்கிறோம்?
அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலிருந்து பார்க்கிறோம்.